புரட்சி கலைஞர் கேப்டன் என்று பல்வேறு அடைமொழிகளால் ரசிகர்களால் மக்களால் வந்து அழைக்கப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் காலமானார். அதையொட்டி நம்முடைய பதிவு இது. அனைவருக்கும் வணக்கம். விஜயகாந்த் அவர்கள் பார்த்தோம்னா வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டிஸில் நடிச்சிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே அவர் வந்து திரையுலகத்தில் வந்து குறைச்சி இருக்கிறாரு. அதுவும் பார்த்தோம்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லை, அரசியல் இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தோம்னா வந்து அவரோட பாப்புலாரிட்டிக்கு வந்து எந்த விதமான ஒரு குறைச்சலுமே இல்லை. அவருக்கு அரசியல் வேணால் அவருக்கு தொய்வு பண்ணிக்கலாம் வழி அவரோட ப புகழ் வந்து குறையவே இல்லை, மங்கவே இல்லை. அதுதான் வந்து அவரோட மறைவுக்கு அப்புறமா மக்கள்லாம் வந்து திரள் திரளாக போய் அவர் செலுத்தின அந்த அஞ்சலி செலுத்தின வந்து நமக்கு தெரிய வைக்கிறது. ஸோ விஜயகாந்தோட திரையுலக வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ஹீரோவாக அறிமுகமானார். அதுக்கப்புறம் சட்டமுறை இருட்டறை அப்படிங்கிற படத்தில் நடிச்சு அதான் ஃபேமஸ் ஆக்கிச்சு அந்த படம். அதுதான் ஹிந்தியில் வந்து அந்தா கானூன் தலைவருக்கு வந்து ஏற்ற மாதிரி எடுத்தாங்க அந்த படத்தை. தலைவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனார் ஹிந்தியில் அந்தா கானூனில். ஸோ அந்த மாதிரி அவர் விஜயகாந்தோட தமிழ் படம் தமிழ் அவர் வந்து பெரும்பாலும் நல்லா ஹீரோவாக புஷ் பண்ணதுக்கு ஒரு பெரும்பாலும் பங்கு வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு வந்து கட்டாயமாக இருக்குது. அதுக்கு நன்றி கடனாகவும் இருந்திருக்கார் அவர். விஜயகாந்தை பொறுத்தவரை வந்து ஒரு திருக்குறள் மொழிப்படம் நடந்திருக்கு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற மாதிரி எஸ் எஸ்ஏசிக்கு பொறுத்தவரை அந்த வருஷத்துக்கு ஒரு படம் வந்து பீக்கில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தார் அவர். அதுவும் பார்த்தா சம்பளமே வாங்காமல் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார் நிறையா இதில் வந்து. கேட்டினா வந்து எனக்கு வேணவே வேணாம் எழுந்து போ அப்படின்னு மிரட்டி இது பண்ண. ஏன்னா நன்றி இருந்திருக்கார் நன்றி இருந்திருக்கார் அவருக்கு. ஏன்னா சாட்சி அவர் திரும்பி வந்து அவர் ஒரு மார்க்கெட் தொழில் சாட்சியை பண்ண எடுத்து எடுத்து கொடுத்தாரு இவர் எஸ்ஐசி. அதாவது நன்றி கடன் தான் வந்து சரி நம்ம வேறு இது பண்ண வேணாம் காசே வாங்காமல் நடிச்சு கொடுத்துட்டு இருந்தார். அதே பார்த்தோன்னா வந்து விஜயோட விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணார் எஸ்ஐசி. விஜய் வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்தில் வந்து பெருசாக ஒன்றும் இது பண்ணல. ரசிகன படத்தை சார் ரசிகன படம் வந்தது. அந்த படம் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த மாதிரி படத்தில் நடிச்சிருக்காரு விஜய் நடிச்சிருக்காரு, பிட்டு படம் மாதிரி தான் இருக்கும் அந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பே சிட்டி, சுக்கா ரொட்டி, சுட்டா பாரு, சவத்தை குட்டி, இந்த மாதிரி ரேஞ்சில் நடிச்சிட்டு இருந்தார் விஜய். ஸோ அவரோட மார்க்கெட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு வருஷத்துக்கு அவர் வந்து விஜய் வந்து ஃப்ரீயாகவே நடிச்சு கொடுத்துட்டு இருந்தார். படத்துலேயே வந்து நூறு ஹீரோவாக போட்டு அவர் வந்து விஜயகாந்த் வந்து அவரை விஜய் விஜயோட கெரியரை வந்து வச்சுக்கிட்டு அலைவாக வச்சுக்கிட்டு இருந்தார். செந்தூர பாண்டியன் படத்தில் நடிச்சிருக்கார் அவர். அதெல்லாம் வந்து மாதிரி அவர் தனியாக நூறு ஹீரோவாக கொடுத்து ஈக்குவலாக கொடுத்து எஸ்எஸ்சிக்கு நன்றி கடனாகவே வந்து அவர் வந்து கடைசி வரைக்கும் நன்றியாக இருந்திருக்கார். எஸ்எஸ்சி நன்றியோடு இருந்திருக்காரு. விஜயோட ஆரம்ப கால கெரியரை வந்து ப்ரொப்பல் பண்ணுறதுக்கான காரணம் வந்து டெஃபினட்டாக விஜயகாந்த் தான். விஜயகாந்த் இல்லைன்னா நீங்கள் வந்து விஜய் கிடையாது. அது வந்து விஜய் நினச்சிருப்பா நினச்சிருப்பாரா இல்லையா தெரியாது, அதுதான் வந்து உண்மை விஜயகாந்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பார்த்தோம்னா வந்து இன்னொரு சிறப்பு என்ன விஜயகாந்த் என்ன சிறப்புன்னு பார்த்தோம்னா வந்து எல்லாம் நிறைய பேர் எல்லா ஹீரோஸ்க்கு தலைவருக்கும் சரி கமல்ஹாசனுக்கும் சரி ஹண்ட்ரட் மூவி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாஸ் தான். அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரியான ஒரு விஷயம் கிடையாது. தலைவருக்கும் ராகவேந்திர படம் சரியாக ஓடல.
விஜய் இவருக்கும் வந்து ராஜா பார்வைன்னு படம் எடுத்தார் கமல்ஹாசன், அதுவும் வந்து ஓடலை. கடனால் யானன் அப்படின்னு கமல்ஹாசன் அந்த காலத்திலேயே. ஸோ விஜயகாந்த் வல்லரசு படம் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. வல்லரசு வந்து சூப்பர் ஹிட். அந்த படம் பார்த்து எனக்கே வந்து விஜயகாந்த் ரசிகர் ஆயினும் போது அந்த அந்த அளவுக்கு சூப்பர் ஆக்ஷன் வந்து செம்மையாக இருந்தது அந்த படம். இப்போ கூட பார்க்கலாம், படத்தை நீங்கள் பார்க்கலாம், செம்மையாக இருக்குது வல்லரசு. ஸோ அந்த மாதிரி செம்ம படம் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மூவி ஹிட்டு கொடுத்ததில் ஒரு சில ஹீரோக்களில் அவரும் ஒருத்தர் விஜயகாந்த், தைரியமாக சொல்லிக்கலாம் அவர். அதே மாதிரி சின்ன கவுண்டர், வானத்தை போலே, அதனால ஒரு பாசிட்டிவ் மூவிஸ்லேயும் விஜயகாந்த் நடிச்சிருக்காரு. அதில் இன்னொன்று ஒன்று நம்ம மறக்க முடியாத என்ன விஷயம்னா பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ் திரைப்படத்தை பார்த்தா ஒரே ஒரு ஒரு நெகட்டிவ் என்னன்னு பார்த்தோம்னா வந்து திரைப்பட கலைஞர்கள் வர வரைக்கும் பார்த்தோம்னா வந்து காஸ்ட் வந்து கம்மியாக தான் இருந்தது. திரைப்பட கல்லூரி மாணவர்களாக வந்து சினிமாவில் வந்த அப்புறம் தான் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து நிறையா வந்து இது பண்ணி காமிக்கணும், பூஸ்ட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறையா பட்ஜெட் ஏற்றி விட்டதுக்கு காரணம் திரைப்பட கல்லூரி மாணவர் சொல்லி இவர் எஸ்பி எஸ்பிஎம் சொல்லுவார், அந்த காலத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் வந்து ஊமை விழிகள் படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கார் வரா மாதிரி இருக்கும் தூரத்தில் பார்க்கும் பார்த்தா கடைசி வரிசையாக ஐம்பது கார் வரும், ஒவ்வொன்றா வரும். நம்ம திரைப்பட கல்லூரி மாணவர்களாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து கொடுத்ததை வந்து விஜயகாந்த் தான் வந்து திரைப்பட கல்லூரி மாணவர்களாக சரி ஓகே நீ வா, சரி படம் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது ஆரம்ப காலத்தில் விஜயகாந்த் தான். இன்றைக்கி இருக்கிற ஆபாவாணன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த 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 அளவு வசந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா வந்து விஜயகாந்தோட பங்களிப்பு டெஃபினட்டாக இருக்குது. திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு வந்து நல்லா வந்து அவர் நல்ல சான்ஸ்லாம் கொடுத்து அந்த காலத்துலேயே வந்து இது பண்ணார். அஃப்கோர்ஸ் எல்லாம் வந்து ஏமாந்துருக்காங்க, அவங்க அவரே ஏமாந்துருக்காரு. பட் இருந்தாலும் ஒரு புதுசாக ஒருத்தவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறதுக்கு தயங்கினதே கிடையாது விஜயகாந்த். அதே மாதிரி அந்த காலத்தையே வந்து த்ரீ டி படத்தை அன் அன்னை பூமின்னு படம் நடிச்சிருக்காரு அவர். த்ரீ டி படம் தேவா ஃபிலிம்ஸ் நடித்த அன்னை பூமி படம் படம் ஓடல. பட் இருந்தாலும் த்ரீ டி மூவியில் நடித்த ஒரு அவருக்கு ஒரு இது இருக்குது, ஒரு பெருமை இருக்குது அந்த காலத்தில் விஜயகாந்துக்கு. அதை ஒன்று சொல்லணும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வந்து அவர் கேப்டன் பிரபாகரன் அந்த படத்தில் நடிச்சார். அப்போ தான் கேப்டன்னு அவருக்கு வந்து பேர் வந்தது. ஆர்கே செல்வமணி வந்து படம் எடுத்தார் கேப்டன் பிரபாகரன். படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லணும். நைன்டீன் நைன்டி டூ ஏழு நைன்டி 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 த்ரீல வந்து அந்த படம். அதுக்கப்புறம் தான் வந்து செம்மையாக வீரப்பனோட வாழ்க்கையை ஒட்டி எடுத்த படம். அந்த வீரப்பன் வந்து பிடிபடுறதுக்கு முந்தி எடுத்த படம் அது. பட் செம்மையாக அந்த படம் இருக்கும். இப்போ பார்த்தா ஆக்ஷன் மூவி நல்லா விறுவிறுப்பாக போயிருக்கும் படம் ஃபுல்லாகவே. விஜயகாந்தோட ரோல் வந்து செம்மையாக இருக்கும். அவருக்கு ஏற்ற மாதிரியான ரோல் அது. கேப்டன் பிரபாகரன் ரோல், ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக வருவார், ஈக்குவலாக இருக்கும். அந்த படம் வந்து செம்மையாக ஹிட்டாகி அவரோட கெரியர் நல்லா வந்து ப்ரொப்பல் பண்ணிட்டு சொல்லலாம். அதுக்கு வந்து கேப்டன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு அடைமொழி வந்தது விஜயகாந்துக்கு. அது வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஆரம்ப காலத்தை பார்த்தோம்னா அவர் திமுக வந்து சப்போர்ட்டிவாக கூட அட்லீஸ்ட் திமுக வந்து எதிர்க்கலை. ஏன்னா அவர் மேரேஜ் வந்து க கருணாநிதி தலைமையெல்லாம் நடந்தது மதுரையில். மதுரையே வந்து குலுங்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது ஒன்று பெரிய ஒரு இது இருக்குது, ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று அவருக்கு. ப்ளஸ் அவர் நட்புக்கு நிறையா முக்கியத்துவம் கொடுத்தாரு விஜயகாந்த். அவர் ஃப்ரெண்டு க்ளோஸ் பண்ண இப்ராஹிம் ராவுத்தர்னு இருந்தார். அவர் அதுக்கு முந்தைய காலமாயிட்டார் அவர். பட் அந்த காலத்துலேயே வந்து ராவுத்தர் சொன்னது கூட ராவுத்தர் சொன்ன ராவுத்தர் தான் வந்து இவரோட கெரியரை வந்து ஷேப்பப் பண்ணது சொல்லலாம் வந்து விஜயகாந்த்.
நான் தலைவருக்கு வந்து வில்லன் நடிக்க நடிக்க வேண்டியது நைன்டீன் முரட்டுக்காளை வந்து வில்லன் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடலான்னு ஒரு பிளான் இருந்தது விஜயகாந்த். வேணா வேணா நீ வேணா ஹீரோ வில்லன் நடிக்கக்கூடாது, நீ நீ ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்லிட்டு அவரை வந்து இது பண்ணார், அவர் தடுத்தார் அவர் அப்போ ராவுத்தர். பட் பட் இருந்தாலும் அது வந்து it was effective. ஏன்னா அப்புறமா வந்து வில்லன் நடிச்சானா அப்புறம் அதுக்கே கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவர் கரெக்டாக மூவ் பண்ணார் அப்போ ராவுத்தர். எப்பவுமே ராவுத்தரை பொறுத்தவரை வந்து விஜயகாந்த் சொல்லுவாராம் அடிக்க அந்த காலத்திலே வந்து that is உன்னை விட எனக்கு என் மேலே அக்கறை யாருக்கு இருக்குது, அதனால் உன் உன்னோட முடிவுக்கே நான் விட்டுறேன் அப்படிம்பாராம் அவர். அது நல்லா ஒரு எனக்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்லோகன் அது. அது அப்பப்போ நம்ம வந்து நினச்சி பார்த்துக்கணும். சப்போஸ் நம்ம கடவுளை நமக்கு அந்த கடவுளே வந்து வரம் கொடுக்கலனா கூட வந்து நம்ம இந்த ஓகே நம்ம இதை மாதிரி நினச்சிக்கணும், நம்ம இந்த மாதிரி ஓகே அவரோட நமக்கு வந்து நல்லது பண்ண யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சப்ப அப்படியே போயிட்டுருக்கலாம். அது ஒன்று. ஸோ விஜயகாந்தோட ஒரு இதில் வந்து கெரியரில் வந்து ராவுத்தரோட ப பங்களிப்புக்கு வந்து கட்டாயமாக யாருமே அது வந்து இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் ராவுத்தர் வந்து அந்த அளவு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்து அது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம்னா வந்து சினிமா சினி இண்டஸ்ட்ரி ஆளுங்களை வந்து டெஃபினட் சப்போர்ட்டிவாகவே இருந்திருக்காரு அவர் எல்லாத்துக்குமே. பார்த்தோம்னா ஒரு உதாரணம் சொல்லணும்னா வந்து முன்னையே வந்து இதில் கூட பார்த்தேன் நான் வந்து இந்த வலைப்பேச்சு தளங்கள ஒரு ஒரு அந்த வந்து ஒரு வீடியோ சொல்லியிருந்தார். ஒரு ஹீரோ வந்து ஹீரோவுக்கும் ஒரு அறிமுகமான ஹீரோவுக்கும் ப்ரொடியூசருக்கும் வந்து ஆகலை. ஸோ படம் வந்து நல்லா ஓடிட்டுருக்கு. பட் ப்ரொடியூசர் என்ன பண்ணிட்டாருன்னா ஹீரோவை பழி வாங்குறான் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு படத்தை வந்து தேட்டரை விட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இது பண்ணிட்டார் அவர். அப்படி பண்ணால் வந்து அந்த அந்த ஹீரோவோட கெரியரே வந்து கோவிந்தா ஆகிடும் அப்படின்றது நான் ப்ரொடியூசர் நல்லாவே தெரியும். பட் இதெல்லாம் பழி வாங்கணுங்கிறதுக்கு பண்ணாத வந்து விஜயகாந்தா வந்து அப்போ நடிகர் தலைவராக இருந்தார் அவர். அவர் எடுத்துன்னு போனார் இந்த விஷயத்தை. அவர் ஃபோன் போட்டு சத்தம் போட்டு அவரை வந்து வழி கொண்டாந்தார் ப்ரொடியூசரை. ஸோ அவரோட கோபம் வந்து பேர் போனது தான். பட் அந்த கோபத்தில் கோபம் இருக்கிறதுலாம் குணமும் இருக்கும் அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம் அது. அந்த விஷயத்தில் வந்து சப்போர்ட்டிவ். அதே மாதிரி வந்து இப்போ தங்கர் பச்சான் வந்து குஷ்புவை பற்றி கண்ணபடி பேசினார் ஒரு வாட்டி. அதை வந்து எனக்கு அந்த I don't want to talk about what is செட்டுன்னு, but ரொம்ப கேவலமாக பேசினார் குஷ்பு. பொதுவாகவே வந்து he was talking ill about all actresses அதான் சொல்லணும் தங்கர் பச்சான். ஸோ மன்னிப்பு கேட்க வச்சார். பொது எல்லா எல்லா ஆக்ட்ரஸ்லாம் கூப்பிட்டு வச்சு நடிகர் சங்கத்துக்கே கூப்பிட்டு வந்து அவரை வந்து மன்னிப்பு கேட்க வச்சார் தங்கர் பச்சானை. அதில் வந்து கேப்டன் வந்து விட்டு கொடுக்கவே இல்லை யாரையுமே. அதே மாதிரி தலைவரே சொல்லிட்டு பாரு, பேட்டையை சொல்லியிருப்பார் இந்த மாதிரி நைன் டூ தௌசண்ட் லெவனில் உடம்பு தான் உடம்பு சரியில்லாம வந்தபோது வந்து எஸ்ஆர்எம்சி இருந்து அட்மிட் பண்ணாங்க அவரை. செம்ம கூட்டம் வந்து அவரை ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொன்னால் விஜயகாந்த் பக்கத்தில் ரூம் போட்டு நான் இருக்கேன், யாரும் பார்த்துக்கிறேன், யாரும் கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணி மிரட்டி அதை விரட்டி விட்டார். அப்போது he needed some privacy. அதே மாதிரி மலேசியாவிலும் அதே மாதிரி தான் வந்து பவுன்சர்ஸ்லாம் வந்து சுற்றி இருந்தபோது கூட வந்து அவர் விஜயகாந்தே பக்கத்தில் இருந்து விரட்டி விட்டார் எல்லாரையும் வந்து தலைவர் வந்து கிட்ட இது பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி முக்கியமாக ஒன்று விஜயகாந்த் சொல்லலாம், சாதனைன்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து விஜயகாந்த் பிரசிடெண்ட்டாக வர்ற வரைக்கும் பெரிய கடன் இருந்தது நடிகர் சங்கத்துக்கு. அதை வந்து எல்லாரையுமே வந்து கூட்டின்னு போன மலேசியா கூட்டின்னு சிங்கப்பூர் கூட்டின்னு போய் கடன் நிகழ்ச்சிலாம் நடத்தி கடனை வந்து அடைச்சார் விஜயகாந்த். ஸோ அதுவே அதுவே வந்து அவர் தலைமைக்கு ஒரு ஏற்ற பண்பு இருக்குது அப்படிங்கிறது நிரூபித்த ஒரு தருணம். இப்போ ரஜினி வந்தாங்க, கமல் எல்லாருமே வந்தாங்க, எக்ஸப்ட் அஜித் தவிர எல்லாருமே வந்தாங்க அந்த நிகழ்ச்சிக்கு.
தன்னால் முடியும் அப்படின்னு காமிச்சது விஜயகாந்த். அந்த காமிச்சது அந்த அந்த நிகழ்ச்சியில் தான் வந்து அவர் தான் தலைவர் தன்னால் முடியும் அப்படிங்கிறத வந்து பெருமைப்படுத்தினார். எல்லாமே ராஜ தலைவரும் போனார் அந்த நிகழ்ச்சிக்கு, கமல்ஹாசனும் போனாங்க. பெரிய அளவு ஹிட் ஆச்சு அந்த நிகழ்ச்சி, நல்லா வசூலும் நல்லா வந்தது. நடிகர் சங்க கடனை வந்து அடைச்சார் அப்போ விஜயகாந்த். சார் டெஃபினட்டாக அது வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு இது விஜயகாந்தை பொறுத்தவரை. அதே மாதிரி அவர் அரசியல்லையும் வந்து நான் நுழைய போகிறேன்னு சொன்னார், நுழைஞ்சிட்டார் அவர். சரி, அவர் வந்து சக்ஸஸ் ஆனாரா இல்லையா அப்படிங்கிற செகண்டரி, பட் துணிந்தார்க்கு துக்கம் இல்லைங்கிற மாதிரி அவர் வந்து தைரியமாக வந்தார். அப்போ ரெண்டா டைமிங் வேணால் சொல்லிருக்கலாம், அவன் டைமிங் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, மிஸ் ஆகிட்டு சொல்ல வழியே வந்து. பட் வந்து அரசியல் நுழைஞ்சார், எயிட் பர்சன்ட் ஓட்டு முதல் தேர்தலே வந்து வாங்கினார். ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிறதுக்கு வந்து கரெக்டான ஒரு மாற்றம் கொண்டார். அப்புறம் வந்து ஏடிஎம்கேட கூட்டு சேர்ந்தார். வந்து பார்த்தோம்னா கருணாநிதிக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து மெஜாரிட்டி வர்றதுக்கு காரணம் வந்து கேப்டன் தான்றதை அவரை வந்து இது பண்ணி மண்டபத்தை கல்யாண மண்டபத்தை வந்து இடித்தாங்க. அவரோட அப்பா அம்மா பேரில் வந்து கட்டினாரு. பார்த்தோம்னா விஜயகாந்த் பார்த்தோம்னா டிஃப்ரென்ஸ் என்ன, விஜயகாந்துக்கும் மற்றவங்க பார்த்தோம்னா அவங்க அப்பா அம்மா பேரில் தான் வெட்டினார். கருணாநிதி வந்து கருணா தம் பேரில் சிலை வச்சுப்பாங்க, கருணாநிதி தம் சிலை வச்சுப்பாங்க, தம் பேரை நகர்னு வச்சுப்பாங்க. விஜயகாந்த் தான் வந்து அப்பா அம்மா பேரில் கட்டினார். ஆண்டாள் ஆண்டாள் அழகுன்னு சொல்லிட்டு கல்யாண மண்டபம் வந்து கட்டினார் அவர் அந்த காலத்தில். அதை வந்து இடித்தாங்க இவங்க, தெ இது ரோடை வந்து விரிவாக்கம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழிவாங்க நடக்க அப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்து எவ்வளவோ இது இருக்குது. நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து மாம்பழத்தில் ஒரு சப்வே இருக்குது, ஒரு கிளினிக்கு வந்து இம்பாக்ட்னு சொல்லிட்டு அந்த சப்வே வளைஞ்சு இப்போ நீங்கள் நீங்கள் பார்த்துருக்கே மாட்டேன், சப்வேலாம் வளைஞ்சு இப்போ தான் பார்த்துருக்கோம். அந்த ஒரு ஒரு கிளினிக்கு வந்து இது பண்ணவங்க சொல்கிறது அந்த மாதிரி வளைஞ்சு கொடுத்தாங்க சப்வேவை. ஸோ டெஃபினட்டாக வந்து இது பண்ணியிருக்கலாம். பட் இதை வந்து ஒரு பழிவாங்கும் போக்கு தான் திமுகவுக்கு. பட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து டெஃபினட்டாக ஏடிஎம் கூட கூட்டு சேர்ந்து அவர் இது பண்ணார். அதில் வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரு ஃபிலிப் வந்தது. பட் டெஃபினட்டாக அது என்ன ஆயிடுச்சுன்னா அதுவே வந்து இவரோட கொஞ்சம் ஆக்ரோஷம், கொஞ்சம் வந்து அரசியலில் வந்து பெரும்பாலும் பார்த்தோம்னா வந்து நிதானமும் கொஞ்சம் டெஃபினட்டாக வந்து தேவை. அதுதான் வந்து இவர் வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆகிறதுக்கு ஈஸியாக ஆயிடுச்சு மற்ற ஊடகங்களுக்கு எல்லாமே வந்து. ஏன்னா வந்து பார்த்தா டிஎம்கே வந்து கடும் கோபத்தில் இருந்தாங்க இவங்க மேலே தான். ஏன்னா வந்து கேப்டன் சேர்ந்தனால தான் வந்து தன் கட்சி ஆட்சி கவுந்துன்னு கருணாநிதிக்கே தெரியும். ப்ளஸ் ஏடிஎம்கேவும் வந்து பார்த்தாங்க வந்து ஜெயலலிதாவை பொறுத்த தன் யார் எதிர்த்தாலும் வந்து அழிக்காமல் வந்து விட மாட்டாங்க ஜெயலலிதா. ஸோ கேப்டன் எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியிலேருந்தே உடச்சி கிடச்சி பண்ணி அவரை வந்து ஒரு மாதிரி இதுவாக பாக்கி, ப்ளஸ் ஊடகங்களும் சேர்ந்து எல்லாமே சேர்ந்து டம்மி பீஸ் மாதிரி பண்ணி கேள்விலாம் கேட்டு அவரை வந்து இது பண்ணி அவரை வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணி அது பண்ணாங்க. பட் கடைசியில் உடம்பு சரியில்லாமல் போயிடுத்து அவர். அது இன்னொரு காரணம் பார்த்தோம்னா அந்த ஏடிஎம் கூட முதல்ல போக்கு வந்தபோது பார்த்தோம்னா சோ வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டார் அவருக்கும். டூ தௌசண்ட் நாலு ஒன்றா சேர்த்தாரு சோ. அப்புறம் between two thousand eleven sixteen பார்த்தோன்னா அவர் இன்டர்மீடியண்ட்டாக வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்தது சோவுக்கு.
ஸோ வந்து இந்த எல்லை மீறி போனவொடனே பார்த்தோம், எல்லை போனவொடனே தான் வந்து சோ வந்து திரும்பி மீண்டு வந்தார் உடனே இது பண்ண. பட் இதுதான் வந்து எல்லாம் காரியம் வந்து கை கை மீறி போயிடுச்சு, அவர் அவரையும் மீறி போயிடுச்சு. அதனால் அப்புறம் ஒன்றும் செய்ய முடியல சோவாலையும். ஸோ அதனால் விஜயகாந்தை பொறுத்தவரை வந்து டெஃபினட்டாக இதில் இவ்வளோ சாதனைகள்லாம் பண்ணியிருக்கார் அவர். அதே மாதிரி எப்பவுமே வள்ளல் குணம் வந்து அவருக்கு எப்பவுமே உண்டு. அந்த காலத்துலேயே வந்து பார்த்தோம்னா வந்து இப்போது வந்து இப்போது ஒரு one man clinic, doctor clinic ஒன்று இருக்குது சாலை கிராமத்தில். அந்த மக்களுக்கெல்லாம் வந்து இலவசமாக வந்து இது வைத்தியம் பார்க்குறது அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. ஏன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற குணம் வந்து எப்பவுமே அவருக்கு வந்து இருந்திருக்கு அவருக்கு. இப்போ கருணாநிதி இவங்கெல்லாம் மாதிரி சும்மா பேருக்காக பந்தா காட்டுறதுக்காக வந்து இது பண்ண தானம் பண்ணுறதும் கிடையாது. எப்பவுமே எம்ஜிஆர் மாதிரி அவருக்குமே வந்து அந்த அள்ளி கொடுக்குற குணம் தான் கருப்பு எம்ஜிஆர்னு கூப்பிட்டாங்க அவரை. அள்ளி கொடுக்கும் எண்ணம் இருக்குது அவருக்கு, அந்த ஒரு குணம் இருக்குது விஜயகாந்துக்கு. அதனால்தான் அவர் வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு பேரும் வந்தது அவருக்கு. மக்களோட சப்போர்ட் வந்து டெஃபினட்டாக மக்கள் வந்து விரும்பினாங்க அவரை. தலைவருக்கு முந்தைய பார்த்தோம்னா விஜயகாந்த் தெலுங்கு தெலுங்கு நல்லா மவுஸ் டப்பிங் படத்துலலாம் மவுஸ் இருந்தது அவருக்கு. அதே மாதிரி ஒரு புயல் நிவாரணம் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா தன்னை தன் படம் டப்பிங் படம் வசூலே வந்து கொடுத்தாரு அவர் ஆந்திராவுக்கு அப்போ அந்த காலத்திலே. ஸோ அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து அவர் வந்து என்றைக்குமே வந்து தயங்கினதே கிடையாது அவர். அதில் வந்து டெஃபினட்டாக விஜயகாந்தை வந்து பாராட்டியே தீரணும். டெஃபினட்டாக வள்ளல் தன்மை அவருக்கு வந்து இயற்கையாகவே இருந்திருக்கு. அவர் வந்து வா நிறைய பேரை வாழ வச்சிருக்கார். அதுதான் வந்து மெயினாக வந்து திரைப்பட வந்து இவங்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், ப்ளஸ் இண்டஸ்ட்ரி ஆளுங்களாகவும் இருக்கட்டும், எல்லாருமே வந்து எம்ஜிஆர் மாதிரி எல்லாரையும் வாழ வச்சு பார்த்துருக்காரு அவருக்கு. அதான் கருப்பு எம்ஜிஆர். அவர் வந்து டெஃபினட்டாக நல்ல டைட்டில் அவருக்கு வந்து பொருந்தக்கூடிய டைட்டில் தான் விஜயகாந்துக்கு. எல்லாருமே வந்து டெஃபினட்டாக கேப்டன் வந்து டெஃபினட்டாக கிரேட் தான் அவர். நூறு விஜயகாந்த் வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அவர் இவ்வளோ வந்து இவ்வளோ பண்ணி, ஏன்னா அந்த மனசு வேணும் அவருக்கு. இந்த மண் நிறைஞ்ச மனசு வந்து யாருக்கும் கிடையாது, ரொம்ப கம்மியான பேருக்கு தான். தான் வளர்த்து விட்டானா வந்து தனக்கு மிஞ்சி வந்துடுவானோ அப்படிங்கிறதுலாம் கிடையாது அவர். அந்த மாதிரி எண்ணம் எல்லாமே கிடையாது அவருக்கு. அதுதான் மதுரைக்காரர் அப்படிங்கிறத ஒன்று. ப்ளஸ் இந்த ஒரு அந்த கொஞ்சம் அந்த முரட்டு குணமாக தான் கொஞ்சம் குறைச்சிருந்தாருன்னா அரசியல் இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கலாம் அவர். பட் அதை வந்து என்ன ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரியான ஒரு இது இருக்குது, குணநலம் இருக்குது. அதனால அது போயிடுச்சு. ப்ளஸ் குடும்பம் வந்து அரசியலில் வந்து பூந்துச்சு அவர் விஷயத்தில். அதுதான் அவர் மா பையன் ஒய்ஃபும் சரி, அவர் மரும அவர் மச்சானும் சரி, ரெண்டு பேரும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு பண்ணது தான் வந்து குடும்பம் வந்து அரசியலுக்கு நுழைஞ்சாதான் வந்து அவருக்கு அவரோட கட்சி வந்து நிலகுறைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அதுவும் பாமகவோட கோட்டையிலே போய் நின்னார் அவர். நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் வந்து என்னென்னா ராம்தாஸ்க்கு வந்து என்ன பயம்னா தன் கோட்டையே ஏன்னா அவர் என்ன பண்ணாருன்னா அப்போ வந்து விஜயகாந்த் கட்சிக்கு அந்த போது விஜயகாந்த் கொடியெல்லாம் வந்து இது பண்ண அவங்க அவங்க என்ன காமெடி என்ன, வன்னியர் சங்க ஆளுங்க வந்து சப்போஸ் பிஎம்கே இருந்தாங்கன்னா பையன் வந்து விஜயகாந்த் கட்சியில் இருந்தாங்க. அப்போ உடனே பையன் வந்து நீ வந்து என் கட்சியை உடைக்கிற அப்போ வன்னியர் சங்க கொடியே வந்து உடைக்க ஆரம்பித்தாங்க அப்போ அந்த காலத்தில்.
ஸோ அவ்வளோ அதான் இவர் ராமதாஸ் வந்து பயந்து போயிட்டார் அப்போ விஜயகாந்த். பட் இருந்தாலும் வந்து இன்னொன்று கடைசியாக ஒன்று சொல்லணும்னா பார்த்தோம்னா வந்து மோடியோட பேரை வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து தெரிஞ்ச காரணம் வந்து விஜயகாந்த்னு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து கேன்வாஸ் பண்ணி எல்லா ஊர்லேயும் போய் கேப்டன் வந்து போய் பேசி அவங்க ஜெயிக்கலைன்னா கூட பார்த்தோம்னா வந்து மோடியோட பேர் இப்போ இது வந்து செல்வாக்கை வந்து எல்லா ஊர்லேயும் கொண்டு வந்தது பெரும் பங்கு விஜயகாந்துக்கு. அப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து நல்லா இதுவாக விகரஸாக கேம்பெயின் பண்ணார், சின்சியராக கேம்பெயின், அதான் சின்சியராக வந்து கேம்பெயின் பண்ணார் விஜயகாந்த். அப்போ சொல்லலாம் பாஜகவும் சரி கூட்டணி கட்சி. அப்போ பார்த்தோன்னா பிஎம்கே வந்து ஒரே கூட்டணியில் பிஎம்கே இருந்தது, தேமுதிக இருந்தது, பிஜேபி இருந்தது, எல்லாரும் இருந்தாங்க, நாலு கட்சிங்க இருந்தாங்க அப்போ. பட் இருந்தாலும் எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அவர் வந்து கூட்டணிக்கு வந்து பிரச்சனை பண்ணார். வந்து எதுவுமே வந்து சுணக்கமே காமிக்கல. அதனால தான் வந்து பார்த்தோம்னா வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பார்த்தோம்னா வந்து விஜயகாந்த் பதவியேற்பு வந்து கூப்பிட்டாரு மோடி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். அதெல்லாம் வந்து டெஃபினட்டாக வந்து பிஜே மோடியோட புகழ் வந்து இது பண்ணுறதுக்கு விஜயகாந்துக்கு ஒரு பங்கு இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டித்தொட்டி தெரியற அளவுக்கு வந்து விஜயகாந்த் ஒரு அடி கடைசி அடித்தட்டு மக்களுக்கு வந்து நல்லா ஒரு அவர் அவர் மேலே நல்லா ஒரு இது இருந்தது, இருக்குது, இப்போவும் இருக்குது. கட உதாரணம் சொல்லணும்னு பார்த்தோம்னா நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் தேர்தல் வாக்கில் தேர்தலில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆட்டோவில் போயிட்டு நம்ம கேட்டேன் அவர்கிட்ட, நீங்கள் யாருக்கு சார் ஓட்டு போட்டீங்க கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா வந்து ரெண்டு பேரும் பணம் கொடுத்தாங்க, நான் டிஎம்கே டிஎம்கே கேட்டே நான் வந்து பணம் வாங்கினேன், ஏடிஎம்கே பணம் கொடுத்தாங்க, ஆனால் கேப்டனுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது மக்களுக்கும் மக்களுக்கும் டெஃபினட்டாக வந்து மெட்ராஸில் பொறுத்தவரை செல்வாக்கு நிறையா இருந்தது அவருக்கு. அதான் வந்து இவங்க நான் பார்த்தோன்னா டூ தௌசண்ட் லெவன் அந்த எலெக்ஷனில் பார்த்தோன்னா வந்து மாறன் தோற்றத்துக்கு காரணம் வந்து விஜயகாந்த் கட்சின்னு தான் சொல்லலாம். அப்போ அவங்க வந்து ஓட்டை பிரித்து இவங்க தோற்கடிச்சாங்க அப்போ அந்த காலத்தில். ஸோ இந்த டெஃபினட்டாக வந்து அடித்தட்டு மக்களோட வந்து செல்வாக்கு வந்து விஜயகாந்துக்கு டெஃபினட்டாக இருக்குது, அவர்கிட்ட இருந்தது. அது வந்து கரையாக சரியாக பயன்படுத்திக்கல, குடும்ப அரசியல் நுழைஞ்சதுனால வந்து இது சரியாக கூட்டணி சரியாக இது பண்ணல அவர். இன்னும் கொஞ்சம் வந்து அவர் நிதானமாக செயல்பட்டிருந்தாருன்னா இன்னும் பெருசாக வந்திருக்கலாம் விஜயகாந்த். பட் இருந்தாலும் அவரோட வந்து பெருமையை வந்து அருமை பெருமைகளை வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்ப மதிப்பிடவே முடியாது. வாழ்க கேப்டனின் புகழ். ஜெய்ஹிந்த்.